கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 9வது வசனத்தினுடைய பின்பகுதி. இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல். இந்த வசனம் பின்பகுதியில் இப்படி ஆரம்பிக்குது. இவ்விடத்திலே, எவ்விடத்திலே அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டா பிந்தின ஆலயத்தினுடைய மகிமை. அதாவது முந்தைய ஒரு பழைய ஆலயம் இருந்துச்சு, இப்ப அதை இடிச்சிட்டு இப்ப புது ஆலயம். முந்தின ஆலயம் சிறுசா இருந்துச்சு, இப்போ ஒரு புதிய ஆலயம். இப்ப ஆண்டவர் சொல்லுகிற இந்த ஆலயத்தினுடைய மகிமையினால் உங்களுக்கு வரக்கூடிய சமாதானம் பெருசா இருக்கும். இந்த ஆலயத்திற்குள்ள வந்து நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வேதனைகளையும் நீங்கள் சொல்லும் பொழுதெல்லாம், ஆலயத்தை விட்டு நீங்கள் வெளியே போகும் பொழுதெல்லாம் நீங்கள் சமாதானத்தோடு செல்வீர்கள், சமாதானம் நிறைந்தவர்களாய் செல்வீர்கள். உங்களுடைய உள்ளங்களிலே சமாதானத்தை நான் கட்டளையிடுவேன். ஆண்டவர் பிந்தின ஆலயத்திற்கென்று ஒரு மகிமையை வைத்திருக்கிறார். எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஒரு காரியம். அந்த சமாதானமுள்ள ஒரு வாழ்வை ஆலயத்தின் மூலமாக கூட நாம் பெற்றுக்கொள்வதற்குரிய பலனை நாம் பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல ஆலயத்தை நம்ம ஏனோ தானோ என்று நாம் எண்ணுகிறோம். ஒரு பயமற்ற ஒரு வாழ்க்கை. போன வாரத்துல ஒரு உபவாச கூட்டத்துக்கு போயிருந்தேன். அங்க வந்திருந்த ஒருவர் என்னோடு கூட தொடர்பு கொண்டார். பிரதர், உபவாச கூட்டத்தில் ரொம்ப குறைய பேர் வந்தாங்க. நீங்க அன்னைக்கு ஒரு பிரசங்கத்தை பண்ணினீங்க, இந்த மாதிரி யாரும் பண்றது இல்லை, இதை யாரும் சொல்றதும் இல்லை. நீங்க கண்டிப்பா நான் எங்க போதகரோடு பேசுகிறேன், நீங்க ஒரு நாள் கண்டிப்பா நீங்க சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வரணும். எல்லாரும் 1ஆம் மணி அடிச்ச உடனே வர்றதில்லை, 2ஆம் மணி அடிச்ச உடனே வர்றதில்லை, பயமே இல்லை. ஆலயத்தினுடைய மகிமையை புரியாததுனால தான் ஃபார்மாலிட்டிக்காக ஆலயத்துக்கு வந்துட்டு போற மக்களாக இப்பொழுது மாறிவிட்டார்கள். ஆலயத்தினுடைய மகிமையினால் நமக்கு மெய்யான சமாதானத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, ஆலயத்தினுடைய மெய் மகிமையை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.